இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஆயிலை சேர்த்துட்டு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி இதோட நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நான் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவு கொதிக்க விட்டதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவு தனியாத்தூளையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரட்டும். ரொம்ப ஹெல்த்தியான ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற இந்த குருமாவை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நைட்டு வந்து நான் ஒரு கப் அளவு வறுக்காத பச்சை பயிரை வந்து ஊற வச்சு காலையில் 3 விசில் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியோடையே நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கிட்டேன். இது சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி அளவு தேங்காயும் அரைச்சி இதோட சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து எடுத்தோம்னா சுவையான பச்சைப்பயிறு குருமா ரெடி ஆயிருச்சு. கொத்தமல்லி தூவி எடுத்தோம்னா ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.